ஹாய் BAGYARAGASIYAM வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற தொகுப்பு என்னன்னா வேல்மாறல். நம்மளுடைய இந்துக்கள்ல வந்து முருகனை கும்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. தமிழ் கடவுள் முருகன் இந்த கலியுகத்துல கண் கண்ட கடவுள், இது எல்லாருக்கும் அறிந்தது. முருகனை நாம மனதார பிரார்த்தனை செய்து அவரை வழிபட்டு நாம என்ன கோருகின்றோமோ அந்த வரத்தை அளிக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த கடவுள் முருகன். ஸோ அந்த கடவுளை பத்தி, முருகரை பத்தி நான் முதல்ல டாபிக் பேசும்போது நிறைய பேர் வந்து அதுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. நிறைய பேர் வந்து இன்னும் சொல்லுங்க முருகரை பத்தி அப்படின்னாங்க. அவருடைய வழிபாடுகளை வந்து நான் தொடங்குற சமயத்துல நான் ஒரு வேண்டுதல் வச்சேன் அவருக்கு. ஒரு 9 வாரம் வந்து சிறுவாபுரிக்கு போய் விளக்கு போட்டு வேண்டுதல் வச்சேன். உண்மையிலே நம்ப முடியாத நிதர்சன உண்மை என்னன்னா, நான் என்ன வேண்டினோ அது உண்மையிலே அது வரத்து முடிவுல எனக்கு உண்மையாக கிடைச்சது. நான் ஒரு வாரமும் தவறவில்லை. என்னுடைய பிரார்த்தனையை அங்க வந்து முன் வச்சேன். நான் எல்லா வகுப்புல எல்லா இதுலயும் சொல்ற மாதிரி தான் சொல்றேன். பிரார்த்தனைகள் வந்து நிறைய இருக்கக்கூடாது. முதல்ல நம்ம என்ன கேட்கிறோமோ அந்த ஒரு பிரார்த்தனையை முன் வைக்கணும் இறைவனிடம். அது வந்து நமக்கு வெற்றி பெறணும். அதுவும் நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். ஓகேங்களா? நியாயமானதாக இருக்கணும். நம்ம மிகவும் பேராசையாக எந்த கோரிக்கையும் வைக்கக்கூடாது. வடபழனி முருகனுடைய வரலாறும் போட்டிருந்தேன். அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா எனக்கும் சில நாட்களா வந்து முருகருடையது ஏதாவது தெரிஞ்சுக்கணும், அவரை பத்தி அனுபூதி, கந்தர் அலங்காரம், இந்த நூல்கள்லாம் வந்து மிகப்பெரிய பொக்கிஷங்கள். அது மட்டும் இல்லைங்க, முருகனை வழிபட்ட பள்ளி சச்சிதானந்த சுவாமிகள்லாம் முருகருடைய தீவிர பக்திமானா இருந்து அவருடைய நூலை திருப்புகழை வந்து அவ்வளவு அழகா வந்து நமக்கு திருமந்திரமாக, அதாவது வேல்மாறலாக கொடுத்தருளினார். நோய்களுக்கு எப்படி வந்து ஒரு மருந்தாக பயன்படுகிறதோ அதே போல இந்த வேல்மாறல் ஒவ்வொருவருக்கும், அதாவது என்ன கர்மம் செஞ்சு என்ன பிணிகளாக நம்மளுடைய உடலால வருந்துகின்ற பிணியாக இருந்தாலும், நாம இந்த ஜென்மத்துல எடுக்கின்ற பிணிகளாக இருந்தாலும் அதுக்கு மருந்தாக பயன்படுவது இந்த வேல்மாறல். இதை உணர்த்தும் வகையா ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா நான் ஸ்ரீரங்கம் போயிருந்தேன். நாங்க அடிக்கடி ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போவேன், அது என்னுடைய வழக்கமா இருந்தது. ஸோ அப்போ ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிட்டு நான் திரும்பி வரும்பொழுது என்னுடைய ட்ரெயின்ல வந்து ஒருத்தங்க வந்து பவானி அப்படின்ற ஒருத்தங்க வந்து பரிச்சயமானாங்க. அவங்களும் முருகருடைய தீவிரமான பக்தி, ரொம்பவும் ரொம்ப சாஃப்டா அவங்களுடைய தன்னடக்கமா ரொம்ப அழகா பேசினாங்க. அப்படியே பேசி பேசி நாங்க இந்த பக்தி விஷயமா பேசும்போது அவங்க முருகரை பத்தி சொன்னாங்க. அவங்களும் இந்த வேல்மாறலை பத்தி ரொம்ப அழகா சொன்னாங்க. எனக்கு அந்த வேல்மாறலை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வம் இருந்தது. ஸோ அந்த வேல்மாறலை பத்தி நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டதான் உங்க முன்னாடி வைக்கிறேன். என்னுடைய சேனலுடைய நோக்கமே எல்லாமே எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் தெரியணும், எல்லாரும் பயணம் அடையணும்ன்றதுதான் எங்களுடைய நோக்கம். ஸோ அந்த நோக்கில தான் இந்த சேனலை நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
அது விதமா பாத்தீங்கன்னா அவங்க பவானி சொன்னதுக்கு அப்புறம் அந்த வேல்மாறலை வந்து நான் படிக்க ஆரம்பிச்சேன். உண்மையிலேயே அதுல வந்து என்னவோ ஒரு என்ன சொல்றது, ஒரு மிராக்கிள்ஸ், ரொம்ப ஒரு நமக்கே தெரியாம ஒரு நம்மளுடைய மனது வந்து லைக்குது, அந்த லைத்து போகிறது அந்த மந்திரத்தை. ஸோ அப்ப அந்த வேல்மாறல் வந்து நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஸோ அந்த வேல்மாறலை பத்தி சொல்லலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு வந்து இந்த டாபிக் எடுத்திருக்கேன். முருகருடைய பக்தர்கள் யாரா இருந்தாலும் இந்த வேல்மாறலை வந்து கண்டிப்பா நீங்க எவ்வளவு பெரிய கஷ்டங்கள்ல இருந்தாலும் இது மிகப்பெரிய அருமருந்தாக உங்களுக்கு அமையும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவ்வளவு ஒரு பொக்கிஷமான ஒரு வேல்மாறல். இந்த வேல்மாறல் எழுதியது யார்? நமக்கு திருப்புகழ அருளினார். அது மட்டும் இல்லாம கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் போன்ற நூல்களை நமக்கு முருகருடைய நூல்களாக அருளினார். இதுல பாத்தீங்கன்னா ஒரு 3 வகுப்புகள் இருந்தது திருப்புகழ்ல. சீர்பாத வகுப்புகள், ரெண்டாவது தேவேந்திர சங்கமம் வகுப்புகள், மூணாவது பாத்தீங்கன்னா வேல் வகுப்புகள் அப்படின்னு 3 வகுப்புகள் அருளினார். இதுல வேல் வகுப்புகள் பாத்தீங்கன்னா அது வந்து நம்மளுக்கு ஔஷதமாக பயன்படும் விதமாக வேல் வகுப்புகள் நமக்கு அருணகிரிநாதர் வழங்கினார். இதை வந்து ஸ்ரீ வள்ளி சச்சிதானந்த சுவாமிகள் என்ன செய்தார்னா வேல் மாறலாக மாற்றினார். வேல் மாறல்னா மந்திர தொகுப்பாக நமக்கு அருளினார். இந்த வேல் மாறலை நாம 48 நாட்கள் பாராயணம் செய்தோம்னா நம்மளுடைய பிணிகள், பிணிகள்னா உடலில் இருக்கும் நோய்களாக இருக்கட்டும், நம்மளுடைய இந்த ஜென்மத்தினுடைய பிணிகள், அதாவது போன ஜென்மத்துல கர்மா எதுனா பண்ணிருப்போம், அது நம்ம தீர்ப்பதற்காக பிறந்திருப்போம். சோ அந்த பிணிகள் இரண்டுமே தீர்க்கப்பட்டு நமக்கு நல்லபடியான வாழ்வை அருளும். சோ இந்த வள்ளி சச்சிதானந்த சுவாமிகள் வந்து இந்த வேல் மாறல வேல் வகுப்புகளை வேல் மாறலாக நமக்கு அருள் செய்தார். மந்திர வடிவில், அதாவது 16 பாடல்களை 64 தொகுப்புகளாக நமக்கு பாக்களாக அமைத்தார். 64 பாக்களை 16 பாடல்களை வந்து முன்னும் பின்னுமாக மேலும் கீழுமாக அந்த திருத்தணியில் உதித்தருளும்ன்ற பாடலை வந்து ஒரு 4 முறையும், சோ ஒரு ஒரு பாடலுக்கு அப்புறமும் மேலும் கீழுமாக ஒரு 64 பாடலாக நமக்கு அருளி செய்தார். ஸ்ரீ வள்ளி சச்சிதானந்த சுவாமிகள் கதையை கேட்டீங்கன்னா அவருடைய இயற்பெயர் அர்த்தநாரி. அவர் வந்து 1870ல நவம்பர் 25ஆம் தேதி ஈரோடு மாவட்டத்துல பவானி என்ற இடத்துல பிறந்தாரு. திருச்செங்கோடு இருக்கிற ஈஸ்வரனுடைய திருவருளால பிறந்தனால அவருக்கு அர்த்தநாரின்னு அவருடைய பெற்றோர்கள் இட்டாங்க. அவருடைய இளமை காலத்துல அவருடைய தகப்பனார் இருந்ததுனால அந்த குடும்ப சுமை காரணமாக மைசூர் அரண்மனையில போய் வேலை செய்துட்டு வந்தார். அப்போ வேலை செய்யும் போது அங்கேயே ஒரு பெண் பார்க்கப்பட்டு அவருக்கு திருமணமாகி குழந்தைகளும் இருக்கிறாங்க. அப்போ பல்வேறு இன்னல்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள்ல அவர் வந்து வாழ்ந்துட்டு வராரு. அப்போ அவருக்கு கூடவே தீராத வயிற்று வலியும் இருக்குது. இந்த தீராத வயிற்று வலிக்கு அவர் சாப்பிடாத மருந்துகள் இல்லை. இதெல்லாம் சாப்பிட்டும் அவருக்கு வந்து வயிற்று வலி தீரல. வந்து நீங்க பழனி மலைக்கு போயிட்டு வாங்க, அங்க போகர் சித்தர் நவபாஷாணம் சிலையில வேல் சுப்பிரமணியரை வந்து அங்க அருளி செய்திருக்கிறார். அங்க போனா தீராத நோயும் தீரும் அப்படின்னு அவர் சொன்னதுனால அவர் உடனடியா அவருடைய குடும்பத்தோட சேர்ந்து பழனி மலைக்கு போறாரு. பழனி மலைக்கு போய் அங்க தங்கி அங்க அபிஷேகம் வந்து சாப்பிட்டு அங்க அவருடைய வயிற்று வலியும் தீர்க்கப்படுகிறது. அதை பார்த்து அவர் மிகவும் ஆச்சரியம் அடைந்து தன்னுடைய தீராத வயிற்று வலி இங்கு வந்த முருகனால் என் வயிற்று வலி தீர்க்கப்பட்டது என கருதி அங்கேயே தங்கி அங்க பழனி மலையில சேவைகள் முருகருக்கு சேவைகள் புரியலானார். சோ இதற்கிடையில பாத்தீங்கன்னா ஒரு நாள் இரவு வந்து ஒரு பெண்மணி வந்து திருப்புகழை வந்து பாடுறாங்க. அந்த திருப்புகழ்ல வந்து அவருடைய மனம் வந்து ரொம்ப லயித்து போய் அந்த திருப்புகழ்ல ஏதோ ஒரு அவர் வந்து அந்த திருப்புகழ் எப்படியாவது வந்து கத்துக்கணும் பாடணும் அப்படின்னு அவருக்கு ரொம்ப ஆர்வம் ஏற்பட்டது. அவர் மைசூர்லயே பல காலம் இருந்ததுனால தமிழ்ல அந்த திருப்புகழுடைய அர்த்தம் கூட அப்ப அவருக்கு தெரியல. ஆனா நாளடைவுல அந்த ஆர்வத்தின் காரணமாக திருப்புகழை அவர் வந்து கற்று அவர் தினமும் திருப்புகழை முருகன் சன்னிதானம் முன்னாடி பாட ஆரம்பிச்சார். ஒரு நாள் இரவு கனவுல வந்து முருகர் அவரோட முன்னாடி தோன்றி, நீ வந்து எனக்கு பாபநாசம் அருகில இருக்கிற கல்யாண தீர்த்தம், அதுக்கப்புறம் வெள்ளியங்கிரி தீர்த்தம், அதுக்கப்புறம் திருக்குற்றால தீர்த்தம், சோ இந்த குளம் இந்த மலைகள் சார்ந்த பகுதி சித்தர்கள் வாழ்வாங்க இல்லையா, அந்த மலை சார்ந்த பகுதியில இருக்க தீர்த்தங்கள்லாம் எனக்கு எடுத்துட்டு வா அப்படின்னு கட்டளை இட்டோன்னு அது சோ அவர் காலையில எழுந்து உடனே அந்த முருகருடைய வேண்டுதலுக்கு இணங்க அவர் எல்லா அந்த காலத்துல எல்லாம் கால்நடையா போவாங்க இல்லையா, கால்நடையா அந்த காட்டு பகுதிகளை போறாங்க. அதுலயும் ஒரு சூக்ஷ்மம் இருக்குது. அங்க நிறைய சித்தர்கள் இருக்கிறாங்க, வாழ்றாங்க. அவருக்கு சித்தர்கள் நிறைய பேர் அவருக்கு வந்து நிறைய வாழ்க்கை தத்துவங்களை புரிய வைக்கிறாங்க. சோ அங்கிருந்து தீர்த்தங்கள் எடுத்து வந்து அவர் முருகருக்கு அபிஷேகம் செய்கிறார். அதன் பிறகு திருவண்ணாமலையில இருக்க ரமண மகரிஷியை பார்க்க போறாரு. அங்க திருப்புகழ பாடுறாரு. ரமண மகரிஷியும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டு தினமும் அவரை திருப்புகழ் பாட சொல்றாரு. இதற்கிடையில வந்து ரமண மகரிஷி ஒரு நாள் நீ போ அப்படின்னு ஒரு கட்டளையிடுறாரு. இவர் மனசு ஒரு மாதிரி வெந்து போய் வெளியில போறாரு. அப்போ ஒரு மகான் வந்து அவரை கூப்பிடுறாரு. அவர் வேற யாரும் இல்லைங்க, திருவண்ணாமலையில் வாழும்
சேஷாத்ரி சுவாமிகள்
வந்து கூப்பிட்டு, இந்த மாதிரி நீ திருப்புகழ தான் உன்னுடைய மந்திரம், அத நீ வள்ளிமலையில போய் நீ திருப்புகழ பாடு, உன்னுடைய வாழ்வின் அர்த்தம் அங்கு புரியும் அப்படின்னு சொன்னதுக்கேற்ப அவரும் அவருக்கு பெயரை சூட்டப்படுறாரு. வள்ளி சச்சிதானந்த சுவாமிகளாக இனி நீ அழைக்கப்படுவான்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த மலைக்கு போய் அவர் திருப்புகழ பாட ஆரம்பிக்கிறார். தினமும் அங்க பாடி அப்பொழுது இந்த வேல் வகுப்புகள்ல இருந்த இந்த பாடலை வேல் மாறலாக மந்திரங்களாக முன்னும் பின்னுமாக மேலும் கீழுமாக பாடி இந்த வேல் மாறலை யார் ஒருவர் 48 நாட்கள் தொடர்ந்து எப்படியேப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்கள் இந்த வேல்மாறலை நாம இடைவிடாம பாராயணம் செய்தோம்னா கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீர்த்து கண்டிப்பாக நல்ல வளமுடனும் முருகனுடைய அருளுடனும் வேல்மாறல் மந்திர வகுப்புகள்ல நமக்கு மந்திர வடிவமாக தொகுப்புகளாக அமைந்துள்ளது. சோ இந்த வேல்மாறலை எல்லாரும் படித்து பயனடைய வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். முருகனுடைய திருவருள் வாழ்க.
எல்லா வளமும் பெற்று எல்லா நலமும் பெற்று எல்லோரும் வாழ்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் வரணும், இல்ல வேற எதனா தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா தெரியப்படுத்தணும்னு நினைச்சாலும் நீங்க எனக்கு கமெண்ட்ல மெசேஜ்ல சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க, எங்களுக்கு ஊக்கம் தரும் விதமாக எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.